அவனன்றி ஓரணுவும் அசையாது. இது மகாபாரதத்தில் வரும் ஒரு கதை. பஞ்ச பாண்டவர்கள் தருமர், பீமன், அர்ச்சுனன், நகுலன், சகாதேவன் எனப்படுவார்கள். இவர்கள் பங்காளியான துரியோதனனின் ஆணைப்படி காட்டிலே வனவாசம் செய்து கொண்டிருந்தார்கள். அப்போது கிருஷ்ண பகவான் அவர்களை பார்க்க வந்தார். ஆபத்சகாயனான கிருஷ்ண பகவானைக் கண்டதும் பாண்டவர்கள் முகம் மலர்ந்து எழுந்து வந்து வரவேற்றனர். வாருங்கள் அண்ணா என மனங்குளிர மகிழ்ச்சியோடு பாஞ்சாலி வரவேற்றாள்.
முக மலர்ச்சியோடு அமர்ந்த கிருஷ்ணன். பாஞ்சாலி ஒரே களைப்பாயிருக்கிறது குளிக்க வேண்டும். வெந்நீர் வைத்துக் கொடு என்றார். உடனே பாஞ்சாலி பெரிய அடுப்பில் பெரிய பானையில் தண்ணீரை நிரப்பி வைத்து தீ பற்ற வைத்தாள். பீமன் மரங்களில் காய்ந்த விறகுகளை சேகரித்து கொடுத்தான். கொஞ்ச நேரம் ஆனதும் பாஞ்சாலி தண்ணீர் கொதித்துக் கொண்டிருக்கும் என்று பார்த்த போது தண்ணீர் சூடேறாமல் ஜில்லென்றிருந்தது. அண்ணா, எவ்வளவு விறகுகளை வைத்து எரித்தும் தண்ணீர் சூடேறாமல் அப்படியே இருக்கிறதே என கூறினாள். பாண்டவர்களும் புரியாமல் தவித்தனர். சிரித்த கிருஷ்ண பகவான். பாஞ்சாலி தண்ணீர் பானையை சாய்த்து தண்ணீரை கீழே ஊற்று என்றதும் பாஞ்சாலி பானையை சாய்த்தாள்.
என்ன ஆச்சரியம்! பானை நீரிலிருந்து ஒரு தவளை குதித்து ஓடியது. அனைவர் முகத்திலும் ஆச்சரியம். இவ்வளவு விறகுகளை எரித்தும் தண்ணீர் சூடேறவில்லையே, எப்படி இந்தத் தவளை உயிரோடிருந்தது என்று கேட்டனர். அதற்கு பகவான், அன்பர்களே, பானையுள் தவளை இருந்ததை பாஞ்சாலி பார்க்கவில்லை. அடுப்பில் வைத்து தீ பற்றியதும் தவளை அபயக்குரல் கொடுத்தது. அது தெரிந்த நான் தண்ணீர் சூடேறாமல் செய்துவிட்டேன். ஏன் என்றால் உலகில் உள்ள எல்லா உயிர்களுக்கும் நான் தானே பாதுகாவலன். தவளையையும் காப்பாற்ற வேண்டிய கடமை எனக்குத்தானே என்றதும் அனைவரும் வியந்தனர். அவனன்றி ஓரணுவும் அசையாது என்ற உண்மை அவர்களுக்கு புரிந்தது. எல்லா உயிர்களையும் காப்பாற்ற வேண்டியது கடவுளின் கடமை என்பது புரிகிறதல்லவா?
Subscribe, like, subscribe will be motivation for me. Please support me.